அதுமா வந்து இந்த அம்மாவுடைய கூடையை தான் நம்ம வந்து இப்போ எல்லோரும் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இவங்க வந்து என் மேலே ரொம்பவே நம்பிக்கை வச்சுருக்காங்க. என்னை வந்து யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இருந்தாலும் எங்கள் கோயம்புத்தூரில் இருந்து அவங்க எனக்கு வந்து பின்னி அனுப்பியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட கால் பண்ணி பேசும்போது அதோட நம்பிக்கை பேரில் தான் அவங்க இப்போ எல்லாமே எனக்கு செஞ்சுருக்காங்க. நான் அவங்கள நம்புகிறேன், அவங்க என்ன நம்புகிறாங்க. இப்போ கூடையை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் வெளியில் எடுத்துட்டோம். இப்போ கூடையை வந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். இது வரைக்கும் நான் பிரித்த பார்சல்லாம் பார்த்தீங்கன்னா கூடெல்லாம் வந்து ஒயர்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எப்போதும் நாங்கள் பின்னுற மாதிரி அந்த மாதிரி ஒயர் தான் நான் இது வரைக்கும் நான் பார்த்தேன். ஆனால் இந்த ஒயர் கூட பார்த்தீங்கன்னா, இந்த ஒயர் இவங்க பின்னிருக்க இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இவங்க பின்னின மாடலும் பார்த்தீங்கன்னா கைப்பிடிலாம் வந்து அது ஒரு மாடலாக போட்டிருக்காங்க. இந்த மாதிரி மாடல் வந்து இது வரைக்கும் யாரும் எனக்கு போட்டதில்லை. ஆனால் சென்னையில் ஒருத்தவங்க பின்னி அனுப்பும்போது இந்த மாதிரி மாடலில் தான் கைப்பிடி போட்டிருந்தாங்க.